ராமாயணத்தில் ராமனும் சீதையும் லட்சுமணனும் வனவாசம் போனது பதினாலு வருஷம். தூக்கு தண்டனைன்னு சொன்னோம்னா அது ஆயுள் தண்டனை சொன்னால் அதுக்கும் பதினாலு வருஷம். இந்த மோடி கவர்மெண்ட்டு பத்து வருஷம் ஆனதுலேயே வனவாசம் பதினாலு வருஷம் போன மாதிரியே இருக்குது. இது மக்களுடைய கருத்தாக இருக்குது. ரொம்ப அடிபட்டு அன்றாடம் ஒரு இரநூறு முந்நூறு பேரை சந்திக்கிறவுடைய நம்ம சேட்டா அங்கே இருக்காரு. கரெக்டாக வந்து அவர்கிட்ட கேட்போம், அவர் கருத்தை கரெக்டாக சொல்லுவார். சேட்டா வணக்கம் சேட்டா.
ஆ வணக்கம் வணக்கம்.
இப்போ அடுத்த நாளை பாராளுமன்றம் அமைய போகுது. இது மோடி தலையில் அமையணும்னு தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இளந்தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் அமைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நமக்கு ராகுல் காந்தி தான் அமையணும்னு ஒரு ஆசை.
ஐயா
ஏன்னா இதுவரைக்கும் வந்ததுல நம்ம கஷ்டம்தான் கொடுத்துருக்கு, எல்லா பொருள் விலையாச்சு என்ன.
ஆ ம் ஆ
அதனால ஒரு ஒரு வாட்டி சான்ஸ் மாற்றி கொடுக்கணும்.
ஆ இல்லை, அதனால தான் நீங்கள் வித்தியாசமாக யோசிக்கிறீங்கன்னு சேர நாட்டில் வயநாட்டில் நிற்கிறாரோ?
ஆமாம், அவர் வந்து வயநாட்டில் நிற்கிறாரு.
ம் ஆ
ஏற்கனவே வயநாட்டில் ஜெயிச்சது அவர்.
ஆ
இந்த வாட்டி என்ன எப்படின்னு தெரியல, வயநாட்டில் நின்றுருக்கு.
ம் ஏன்னா சேர நாடை பொறுத்த வரைக்கும் கண்ணகிக்கு கோயில் அங்கே தான் இருக்கு.
ம்
கண்ணகி தான் அங்கே நீதி கேட்பான். சேரன் செங்குட்டுவனை காணாம், இளங்கோவடிகளை காணாம், சிலப்பதிகாரம் இருக்கு, கண்ணகி சிலை இருக்கு, அங்கே தான் நீதி கேட்குற இடம். அதுபோல் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைன்னு ராகுல் காந்தி நடைப்பயணம் போனப்போ ரெண்டு மாநிலம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தார். அதுக்கப்புறம் நேராக கேரளாக்குள்ளே தான் நுழைஞ்சார். அந்த மக்களுடைய வரவேற்பு கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். சரி, சேட்டாவோட கருத்தை பகிர்ந்து தான். கடைசியாக நம்ம வாக்காளர்களுக்கு என்ன சேட்டா சொல்கிறீங்க?
வாக்காளருக்கு இந்த வாட்டி போன வாட்டி நடந்ததெல்லாம் எப்படின்னு யோசிச்சுட்டு இந்த வாட்டி போட்டு போடுங்க.
ம் ஆ ஆ அதுதான் உண்மை. பழைய துன்பங்களெல்லாம் நம்ம அசைப்பட்டோம்னா தான் அடுத்த நமக்கு பிறக்கிற குழந்தை, அந்த ஜனநாயக குழந்தை சுகப்பிரசவமாக இருக்கணும், நல்ல குழந்தையா இருக்கணும். நன்றி, வணக்கம். வேற ஒரு கருத்தோடு வேற ஒரு வாக்காளரோடு சந்திப்போம். பகவான் வந்துட்டார், இல்லைன்னு உங்களை இழுத்துருக்கலாம்.